Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதை 2 நாள் முன்னாடி ஆன்லைனில் தான் வாங்கினேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தால் end up with something like this தான். அன்வான்டாக எதையாவது பர்ச்சேஸ் பண்ணிவிடுவேன். பட் ஆனால் எனக்கு இது ரொம்ப நாளாக ஆசை. நான் வந்து இந்த ஏலக்காய் இதெல்லாம் தனியாக பண்ணுறதுக்கு ஒன்று வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இதெல்லாம் நசுக்கி பண்ணணுன்னா எனக்கு வேணுமா இருந்தது. ஸோ அதனால் இதை வாங்கிட்டேன். இன்றைக்கி தளிகைக்கு எடுத்து வச்சுட்டுருக்கிற காயெல்லாம் பார்த்தாக்கா, காத்தால காய் வாங்கின்னு வந்தேன். கத்திரிக்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன், முள்ளங்கி, கொத்தமல்லி. ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக வேறு ஒரு பிளான் இருந்தது. எங்கள் அப்பாவோட one of the cousin sister வரேன்னு சொல்லியிருக்கா. ஸோ இன்றைக்கி உண்டான தளிகையில் இதெல்லாம் தான் இருக்க போகிறது. சரி, ரொம்ப நாளாக நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் ஐட்டங்கள்னு பார்த்தாக்கா ரொம்ப பண்ணவே இல்லை. வேறு ஏதோ நியூ நியூ கர்நாடகா டிஷ் இதெல்லாம் பண்ணின்னு இருக்கேன் இல்லையா. ஆக்சுவலாக எனக்கு இந்த பொடி போட்ட காய் வந்து வறுத்து பொடி பண்ணி இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு அதை ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காய் இது. ஸோ அதனால் இதை இன்றைக்கி பண்ணிக்கலாம். இதை அப்படி ஜஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த பொடியை வறுத்து இதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் வந்து அதுலேருந்து இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த கொண்டையோடு கட் பண்ணினீங்க அப்படின்னாக்கா அது பிரிஞ்சிக்காமல் இருக்கும். இதை உங்களுக்கு ஃபுல்லு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஸோ ஒரு வாணலியில் ஒரு ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் குத்திருக்கேன். இதுக்கு தேவையான சாமான்கள் பார்த்தாக்கா நல்லா 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன். சும்மா அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, பியாடிகை சில்லி எடுத்துட்டுருக்கேன். காரம் ரொம்ப இருக்காது, கலர் கொடுக்கும். நீங்கள் நார்மல் மிளகாயுமே இதில் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பெருங்காயம் இதெல்லாம் தான் இப்போ நம்ம வறுத்துக்க போகிறோம். எண்ணெய் லேசாக சுட ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போ உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இது லேசாக வறுத்துன்ட்டு அதுக்கப்புறமா ஒன் பை ஒன் எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம். இந்த பொடியை நம்ம வந்து எண்ணெய் விடாமல் வறுத்து கூட ஒரு 100 கிராமோ இல்லை 200 கிராம் அளவுக்கு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா காலையில் அவசரமாக லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறச்ச பண்ணி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுலேயே தேங்காயை கொஞ்சம் அந்த பொடியோட தேங்காயை வச்சு ஜலங்குத்தி விழுமூணாக அரைச்சுட்டோம் அப்படின்னாக்கா அரைச்சி விட்ட சாம்பார் பொடியாகவும் ஆகும். அதில் கொஞ்சம் மிளகு கூட சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்.
லேசாக இப்போ செவக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போ இதோட தனியாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா போட்டிருக்கேன். காய் வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் தனியா கூட போட்டுருக்கேன். நல்ல வாசனை வரணும் சாமான்கள்லாம். இப்போ கொஞ்சமாக வெந்தயமும் ஜீரகமும் கருவேப்பிலை சில்லி, பாதி பியாடிகை சில்லி பாதி குண்டூர் சில்லியும் போட்டுக்கலாம். இல்லைன்னா கம்ப்ளீட்டாக குண்டூர் சில்லி போட்டேன்னா காரம் நல்லா தூக்கலாக இருக்கும், நல்லா இருக்கும். இல்லை காரமே வேண்டாம் குழந்தைகள் சாப்பிட்ணுன்னா only Byadgi chilli or Kashmiri chilli. நான் வந்து பெங்களூரில் இருக்கிறனால எனக்கு ஈஸியாக பியாடிகை சில்லி கிடைக்கிறதுனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். ரொம்ப வாசனை, டேஸ்ட்டு, கலர் எல்லாமே நல்லா இருக்குன்றதுனால யூஸ் பண்ணுறேன். இது ஒன்றும் கம்பல்சரி கிடையாது இதே சில்லி தான் போடணும்னு. சாமான்கள்லாம் நல்லா செவந்து வாசனை வர ஆரம்பிச்சிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம். இதை இப்போ ஆறுனா விட்டு அரைச்சிக்கலாம். ஸோ வறுத்த சாமானோட கொஞ்சமாக நான் கொப்பரை துருவல் போட்டுக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து ராத்திரி வரைக்கும் வச்சுப்பேல் அப்படின்னாக்கா இதை நன்னாவே வறுத்துன்றுங்கோ, அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நான் காத்தாலேயே எனக்கு செலவழிஞ்சிரும், காயெல்லாம் ரொம்ப மீறாது. நான் இதை இப்போ வந்து அரைச்சி பொடியாக எடுத்துக்கிறேன். தண்ணி விட வேண்டாம், ட்ரையாக தான் இதை அரைச்சிக்கணும். ஸோ பார்த்தேன்னாக்கா இப்போ அந்த பொடியை அரைச்சின்ட்டேன். நம்ம கத்திரிக்காய்க்குள்ளே இதை ஸ்டஃப் பண்ணிவிட்டு ஒரு 15-20 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். இப்போ இந்த இதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம், ஏன்னா காய்க்குள்ளே உப்பு இறங்கணும். இதையும் கொஞ்சம் கலந்து விட்டுன்ட்டு அப்புறமா ஸ்டஃபிங் பண்ணலாம். ஸோ நம்ம இப்போ பொடியையும் எடுத்துட்டாச்சு, கத்திரிக்காயும் எடுத்துட்டாச்சு, தட்டையும் எடுத்துட்டாச்சு. இதை நம்ம இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிடலாம். பாருங்களேன், எவ்வளோ அழகாக நான் ஸ்டஃபிங் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பொடி மீந்திருக்கு இல்லையா, நம்ம இதை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணச்ச இதை மேலே அப்படியே தூவிக்கலாம், கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக போட்டுருக்கேன். இது ஒரு 10 to 15 minutes இப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். நான் வந்து வாணலியில் ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன்.
ஜென்ரலி இந்த கத்திரிக்காய் வந்து அவ்வளோவா எண்ணெயை குடிக்காது, அதோட நேச்சர் அப்படி தான். ஸோ அதனால் கொஞ்சம் தாராளமாக குத்திருக்கேன். எண்ணெய் சுட்ட கையோடு நம்ம இதை நீட்டாக இதில் அரேஞ்ச் பண்ணிடலாம். கத்திரிக்காயை தேவைப்பட்டால் மேலே கொஞ்சோண்டு உப்பு தூவிக்கலாம். அதர்வைஸ் நான் ஆல்ரெடி உப்பு ஆட் பண்ணதே போருமா இருக்கும். இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த மேல் பொடியை அப்படியே தூவி விட்டுறலாம். இப்போ வந்து எண்ணெய் சுற்றுக்கு நான் இதை இது பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி வந்து நல்லா ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து சுருங்கட்டும், அது வரைக்கும் இப்படியே இருக்கட்டும். இன்னும் ஒரு கொஞ்சம் சுருங்கித்தனா இடம் கிடைக்கும், மிச்சத்தையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். காம்பை கொஞ்சம் கட் பண்ணின்னு இருக்கேன், அதனால் கொஞ்சம் இடம் கிடச்சிருக்கு. அதுக்குள்ளே சேர்த்து வச்சுட்டா எல்லாமே ஒத்தாப்பில் ஒரே டைமுக்கு ஆகிடும். ஸோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. ஸோ கத்திரிக்காய் பார்த்தேன் அப்படின்னாக்கா கலர் சேஞ்ச் ஆகிடுத்து, பெரட்டி போட்டிருக்கேன். ஸோ அடிப்பாட்டை மேலே திருப்பி போட்டிருக்கேன். இப்போ இந்த பொடி கொஞ்சம் மீந்திருக்கு இல்லையா, அந்த பொடியுமே இது மேலே இப்படி தூவி விட்டுறலாம். நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், அப்புறமா பெரட்டி போடச்ச கலரி விடலாம். ஸோ நல்லா சுருங்கி எடுத்து எம்மியாக இருக்குது, ஜூஸியாக இருக்குது, பார்க்குறதுக்கு செம்ம வாசனையாக இருக்குது. நான் இப்போ இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தாப்பில் நம்ம சாம்பார் பண்ணிக்கலாம். அடுத்தாப்பில் நம்ம சாம்பாருக்கு துவரம்பருப்பு எடுத்துட்டாச்சு, அதை அலம்பி எடுத்துட்டேன். ஸோ அதுக்குண்டான பச்சை மிளகாயை போட்டுன்ட்டேன். கம்ப்ளீட்டாக முள்ளங்கி மட்டும்தான் போட்டு பண்ண போகிறேன் இன்றைக்கி. முள்ளங்கி சாம்பார் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இதை கம்ப்ளீட்டாக இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதோட கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும் குக்கரில் போடும்போது. ஸோ இப்போ நான் இதை மூடிட்டேன். இதுக்கு வந்து ஒரு 5-6 சவுண்டு விடணும். இந்த பருப்பு இந்த தடவை வாங்கினது என்னை கொலை பண்ணுறது, நன்னாவே வேக மாட்டேங்கிறது, டைம் எடுக்கிறது. ஸோ ஒரு 5-6 சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். முள்ளங்கி அப்படி ஒன்றும் குழஞ்சி போகாது. அப்படியே பக்கத்தில் சாதத்தையும் வச்சுட்டேன். ஸோ அத்தையெல்லாம் வந்தாச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் பிஸியாக ஆரம்பித்தாச்சு, அவளோடையும் என்கேஜ் பண்ணணும். நான் ஆல்ரெடி நிறையா தடவை உங்களுக்கு சாம்பார் காமிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த கத்திரிக்காய் பண்ண அதே பாத்திரத்துலேயே எடுத்துட்டேன். வானலியில் கடுகு வெந்தயம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டுடலாம். சாம்பார் பொடி அண்ட் மஞ்சள் பொடி எல்லாத்தையுமே போட்டுன்ட்டேன். ஆமாம், இதான் எங்கள் அத்தை, அத்தை கடைசி அத்தை. அதாவது இந்த அத்தை தான் குட்டி அத்தை, உருவமும் குட்டி. அவள் எல்லாரை விட வயசுலேயும் சின்னவா, ரொம்ப வயசில் சின்னவா அத்தை. இத்தனை நாள் காஞ்சிபுரம் வரதராஜர் கோவில் பக்கத்துலேயே இருந்தால் இப்போ ஸ்ரீரங்கத்தில் இருக்கா. புள்ள வந்து ஆண்டவன் ஆசிரமத்தில் இது கைங்கரியம் பண்ணிட்டு அவ்வளோ சமத்தாக இருக்கான் புள்ள. ஸோ அத்தை வந்து அப்பாவை பார்க்குறதுக்கோசரம் வந்தால் நான் அப்படியே கொஞ்சோண்டு புளியை கரைச்சி வச்சதையும் சாம்பாரில் குத்தின்றுறேன். பாவம், இவ்வளோ இதுலேயும் வந்து நம்மளை நடுவில் வந்து டைம் எடுத்துன்னு வந்து பார்க்க வந்தது அத்தைக்கு ரொம்ப thanks. So உப்பு போட்டுட்டேன், பேசிகிட்டே இருக்கச்சு அதை வீடியோ எடுக்கல. சாம்பார் பண்ணியாச்சு, கொத்தமல்லி தழை போட்டுட்டேன், முள்ளங்கி சாம்பார் ரெடி. ஸோ இன்னைக்கு உண்டான தளிகை பத்தேல் அப்படின்னாக்கா முள்ளங்கி சாம்பார் பண்ணியிருக்கேன், பொடி போட்ட கத்திரிக்காய் வதக்கல். So hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.